வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கடையில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி ஜோடி பார்த்தீங்கன்னா 12,500, 13 ரூபா இந்த மாதிரி பிரித்து பிரித்து விற்பனை பண்ணுறப்ப மொத்தமாக விற்காமல் கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி 10 குட்டி 20 குட்டி இந்த மாதிரி பிரித்து விற்பனை பண்ணாப்ப. இது ஃபுல்லாக பொட்டு குட்டி ஜோடி 11, 11,500 இந்த மாதிரி பட்ஜெட் விற்றுச்சு. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி ஒரிஜினல் கடை. ஒரு கடாய் ஒன்று 8,000 கடைன்னு சொன்னாங்க. உயிரடி பார்த்தீங்கன்னா ஒரு 17 கிலோ அந்த மாதிரி இருக்கும். கடைசி ஒரு கடாய் ஒன்று 7 ரூபா கடைக்கு விற்பனை ஆயிடுச்சு. நம்ம வந்து 6,500 வரைக்கும் கேட்டோம். கடைசி 7,000 வரைக்கும் விற்பனை பண்ணிட்டாப்ப. நல்ல தரமான குட்டி, ஒரு 10 குட்டி தான் கொண்டாந்தாப்புல. எல்லாமே கறிக்கு தாராளமாக ஒரு 9 கிலோ 9.5 கிலோ தாராளமாக இருக்கும். நல்ல வளர்ப்புக்குள்ள தரமான குட்டி.
ரூபா தீவனம் என்றாலும் கேட்கவும் மாட்டாங்க. அதான்
இது ஃபுல்லாமே பல் சேர்ந்த ஆடுகள் தான். இது எல்லாமே கறிக்கு தான் வந்துருச்சு. இந்த ஆடுகளும் விற்பனை ஆயிடுச்சு. இது ஃபுல்லாமே பெட்டை ஆடுகள், எல்லாமே பெட்டை ஆடுகள். நம்ம மாமா தான் கொண்டு வந்தாப்புல, விற்பனை பண்ணிட்டாப்புல. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்குள்ள தான். அப்படி சந்தையில் வச்சு நம்ம 410 ரூபாய்க்கு எடை போட்டு ஒரு ஆளுக்கு மாற்றி விட்டோம். கடை ரெடி கேஸ் கையில் ரூபாயும் கொடுத்து ஏற்றிட்டு போயிட்டாப்புல. இந்த கடையை பார்த்தீங்கன்னா 27,000 ரூபாய்க்கு முடிஞ்சது. கட்டை கடை, நல்ல உருட்டு, நல்ல தரமான கடாய். மதுரையில் உள்ள சண்டை கடாய் தான், நல்ல தரமான குட்டி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி தான். எல்லாமே காரு, தெளிவான காரு, வளர்ப்புக்கு நல்ல தரமாக இருக்கும். இது ஃபுல்லாமே நம்ம தான் வாங்கி ஏற்றி விட்டுட்டு இருந்தோம். இது ஃபுல்லாமே திருச்சி ஃபார்முக்கு ஏற்றி விட்ருக்கோம். மொத்தம் பார்த்திங்கன்னா திருச்சி ஃபார்முக்கு ஒரு 70 குட்டிக்கிட்டே ஏற்றினோம். சேலம் மாவட்டத்துக்கு ஒரு 70 குட்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதுரைக்கு ஒரு 40 குட்டி. இந்த மாதிரி ஒரு 3 ஃபார்முகளுக்கு வந்து குட்டிகள் ஃபுல்லாமே ஏற்றி விட்டுருந்தோம். எங்களுக்கு குட்டிக்கு 100 ரூபா கமிஷன். அங்கே என்ன விலை அமையுதோ அப்படி சொல்லிடுவோம். குட்டிக்கு 100 ரூபா கமிஷன், அவ்வளோதான். ஆனால் நம்ம ரெகுலராக சந்தைகளுக்கு போய் குட்டிகள் வாங்குறதுனால நமக்கு ஓரளவு அனுசரித்து கொடுப்பாங்க. ஏன்னா சில டைம் குட்டிகள் விற்காது. விற்காமல் கிடக்கும்போது நம்ம கஸ்டமர்கிட்ட பேசி குறைஞ்ச விலைக்கும் வாங்கி கொடுக்குறோம். அந்த மாதிரி நம்ம நாளைக்கு விற்காத இதில் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டுருக்காங்க. நம்மள்ட்ட ஓரளவு அனுசரித்து தருவாங்க.
அப்படிதான் 12,000 தான் கேட்டோம்.
அதனால் குட்டிகள் தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான். ஜோடி 18,000 கேட்டாங்க. எல்லாம் பக்ரீத் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து வளர்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு கடாய் தான். இது எல்லாமே பக்ரீத் பண்டிகைக்காக விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. கடாய் ஒன்று 20 ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாப்புல, குறைச்சி வாங்கலாம். நல்லா தரமான கடாய், எல்லாமே நல்லா கொம்பு தோரணை, நல்ல ஜாதி வளர்ப்பு எல்லாமே தெளிவாக இருக்குது. இது கார் குட்டி வளர்ப்புக்காக கொண்டு வந்திருக்காங்க, வளர்ப்பு குட்டி.
அதான்
எல்லாமே நல்ல தரமான குட்டி. கலர் பார்த்தாலும் உங்களுக்கே தெரியும். இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்கு விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க சந்தைக்கு.
1560, 560.
நல்ல செவல் அதிகமாக இருக்கிற குட்டி ரொம்ப லட்சணமாக இருக்கும். வெள்ளை அதிகமாக இருக்கிற குட்டி அந்தளவுக்கு லட்சணம் இருக்காது, அவ்வளோதான். ஆனால் எல்லாமே பொட்டு குட்டி தான். இது ஃபுல்லாமே மயிலம்பாடி. இதுவுமே ஃபுல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. என்ன விலைங்கிறது தெரியல, ஆனால் விற்பனை ஆயிடுச்சு கடைகள் ஃபுல்லாமே.
இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம சந்தையில் போய் ஃப்ரெண்டில் சிங்கம் வியாபாரி அவர் பேர், அவர்கிட்ட அந்த கடைகள் ஃபுல்லாமே வாங்கணும். மொத்தம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 30 கடைகள் குறையில்லாமல் இருக்கும். நல்ல தரமான குட்டி, நல்ல ஜாதி, நல்லா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல உயரம் தரம், கால் தாக்கான குட்டி. குட்டிகள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல கால் தடிமனாக இருக்கா, நல்ல உயரமாக இருக்கா, குட்டி நல்ல உயரம் நீளம் இருக்கா, குட்டிகளுக்கு கழிச்சல் இருக்கா, நல்ல ஜாதி குட்டி தானா, அந்த குட்டிகளுக்கு ஏற போட்டால் ரெடி ஆகுமா, அந்த மாதிரி எல்லாமே பார்த்து செக் பண்ணி வாங்கணும்.
அவன் புருவ பிடிச்சிருக்காங்க பார்த்துருங்க.
சும்மா சந்தைக்கு போகிறோம், 6000 குட்டி வந்து விலை கூட சொல்கிறாங்க, 5000 குட்டி வாங்கினா எந்திரிக்காது. பொருளுக்கு தகுந்த மாதிரி விலை இருக்கும். இது நமக்கு ரெடி ஆகுமாங்கிறத மட்டும் செக் பண்ணி பார்த்து வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு தரமான தொழிலாக அது இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் ஆட்டு சந்தையில் ஃப்ரெண்டில் அந்த கடைகள் ஃபுல்லாமே ஏற்றி விட்டுட்ருக்கோம். இது ஃபுல்லாமே திருச்சி ஃபார்ம் தான். அந்த கடைகள் ஃபுல்லாமே எடை போட்டு ஏற்றிக்கிட்டு இருந்தோம். திருச்சியில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம ஒரு 4வது பேஜ் ஒரு ரெகுலராக குட்டி கொடுத்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம்.
போதுமா? வாங்கியாச்சு. ஆ
ஆல்ரெடி இப்போ குட்டி ஏற்ற போகிறோம். அந்த குட்டிகளை கொடுத்துட்டு அடுத்து பக்ரீத் பண்டிகைக்கு அவர்கிட்ட ஒரு 80 குட்டி கொடுத்துருந்தோம், அதை இப்போ ஏற்ற போகிறோம்.
ஆ
இதுவுமே ஃபுல்லாமே மயிலம்பாடி தான்.
அதெல்லாம் அவ்வளோதான். அதெல்லாம் 10 ரூபா தான்.
இந்த கடைகள் ஃபுல்லாமே நம்ம குட்டிகளை முடித்து அப்படி எண்ணி விடுறோம்.
16 ரூபா 15 விற்க மாட்டாங்க. சதுர விற்க
இல்லை கடைகளில் எதுவும் பூர்வ கிடக்கா, எண்ணிக்கை கரெக்டாக இருக்கா, அந்த மாதிரி செக் பண்ணி எண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அந்த மாதிரி லாபத்தில் கம்மியாக இருக்கும்.
ஏன்னா சந்தையில் பொறுத்த வரைக்கும் கடைகள் பிடிச்சிங்கன்னா உடனே கடைகள் ஃபுல்லாமே எண்ணிடணும்.
அதெல்லாம் 11 ரூபாய்க்கு விற்க விட்றாரு.
எண்ணி இதில் எத்தனை எல்லாமே கடைகளாக இருக்கா, புருகள் எதுவும் கிடக்கா, பெட்டை குட்டிகள் எதுவும் கிடக்கா, அந்த மாதிரி செக் பண்ணி பார்த்து எண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
11 ரூபாய்க்கு விற்க
இந்த கடைகள் ஃபுல்லாமே சேலத்துக்கு தான் அனுப்பியிருந்தோம். எல்லாமே நல்லா தெளிவான காரு. ஆவரேஜ் 14.5 கிலோமீட்டர் இருந்துச்சு. கார்லேயே தெளிவான காரு. தெளிவான குட்டி வாங்கினோன்னா டக்குன்னு நம்மள்ட்ட ரெடி ஆயிரும். ரொம்ப வாடல் வாங்கினோன்னா நம்மள்ட்ட விட்டு நம்ம வாடல் வாங்கினோன்னா அது சக்தி பிடிச்சி வரணும்.
விற்கிற வியாபாரம்மா. இல்லைம்மா, விலைவாசி கம்மியாக ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
இது ஒரு 29 குட்டி நினைக்கிறேன்.
வாங்கி விற்கிற வியாபாரம்.
29 19 குட்டி வந்துச்சு.
எனக்கு ஒரு 100 ரூபா தானே. நானும் நைட்டு காரை போட்டு டெய்லி 3000 செலவழிச்சு வரேன்.
எல்லா கடைகளுமே வளர்ப்புக்கு ஏற்றி விட்டாச்சு.
3000 ஒவ்வொரு யாரில் கூட ஒரு நாள் கம்மியாக.
சந்தையில் ஒரு 300 குட்டி குறையில்லாமல் நம்ம வாங்கினோம்.
எனக்கு அப்படி இல்லை, ஒரே 100 ரூபா தான் வியாபாரம்.
டக் டக் டக்குன்னு ஒவ்வொரு ஃபார்முக்காக டக்கு டக்குன்னு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஏற்றி விட்டோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் வார வாரம் சந்தைக்கு வந்துடுவோம். ஆனால் வார வாரம் கண்டிப்பாக குட்டி கேட்டால் எடுத்துலாம் கொடுக்குற மாதிரிலாம் அப்படி கிடையாது. வார வாரம் வருவோம், விலையில அமைஞ்சுனா ஏற்றி விட்ருவோம். ஏன்னா இந்த கடையில் ஃபுல்லாக நம்ம தான் வாங்கணும். ஏன்னா நம்ம வாங்கி கொடுக்குறவங்களுக்கு வந்து விலையில கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது இப்படி சொல்கிறது. சந்தைக்கு வந்துட்டோம் கடைகளை ஏற்றி விடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. வார வாரம் சந்தைக்கு வருவேன். யாரெல்லாம் குட்டி கேட்டாங்களோ நான் ஃபோனில் எழுதி வச்சுக்கிடுவேன் நம்பரில். நல்ல குட்டிகள் விலையில கரெக்டாக விழுந்துச்சுன்னா அவங்கள்ட்ட ஃபோன் அடிச்சு ஏற்றி விடுவேன். அதுக்கு மேலே விலை கூட வச்சா எடுத்து கொடுக்க மாட்டேன். அவங்க லோக்கலில் பக்கத்தில் எங்கே இருக்கலாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவேன். ஏன்னா நம்ம எடுத்து கொடுக்குறது கண்டிப்பாக அவங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறது. இந்த கடைகள் ஃபுல்லாமே ஜோடி 18,000 ரூபாய்க்கு விற்பனை ஆச்சு. வளர்ப்பு கடாய் தான், நல்ல தரமான குட்டிங்க. ஜாதினா ஜாதி, அப்படி ஒரு ஜாதி. ஆட்டுக்கே கடாய் விற்றுப்போம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி தான். இது கறி கடைக்காரர் தான் வாங்கிட்டு இருக்காப்புல. புருவ கடாய் எல்லாமே சேர்ந்தா இருக்குது. இது கறிக்காக அறுத்துட்டு இருக்காப்புல.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி. நம்ம மாமாட்ட வார வாரம் அந்த வளர்ப்புட்டி டயத்தில் நல்லா வாங்கி கொடுத்து விற்றுக்கிட்டு இருந்தோம். இப்போ பக்ரீத் வர்றதுனால அந்தளவுக்கு இழுப்பு இல்லை, அதனால் அந்தளவுக்கு மூவிங் இல்லாமல் இருக்குது வளர்ப்பு குட்டிகள்லாம். பொட்டு குட்டி மயிலம்பாடி விற்றுறது கறிக்கு. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 22 23 குட்டி இருந்துச்சு. இதுவுமே நம்ம வாங்கியிருந்தோம். நல்ல ஜாதி, நல்ல கால் தாக்கான குட்டி, நல்ல குட்டி. சந்தையில் பொறுத்த வரைக்கும் நல்ல உயர்ந்தரமாக நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடியாக பார்த்து எடுக்கணும். ஏன்னா சந்தையில் பார்த்தீங்கன்னா 2-3 இதில் வரும். இங்கே நம்ம ஊர் சைட்லேயே பார்த்தீங்கன்னா லோக்கலுக்கு நாட்டுக்குட்டிகள் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன மயிலம்பாடி கலர்லேயே இருக்கும்னா அந்த நாட்டுக்குட்டி அந்த ப்ரீடு ஒரிஜினலாங்கிறதா மட்டும் செக் பண்ணி பார்த்துடுங்க. ஏன்னா நீங்கள் மயிலம்பாடி கலரில் இருக்குது, ஆனால் வந்து எங்கள்கிட்ட வெயிட் இல்லைன்னா அந்த மாதிரி கணக்கு தான். நல்ல ப்ரீடாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நினச்சோட வெயிட் கூட ஏறும். இதுவுமே ஃபுல்லாமே மயிலம்பாடிகள் தான். நல்ல தரமான குட்டி. 15,500 நம்ம விற்பனை ஆயிடுச்சு. நம்ம 14 ரூபா வரைக்கும் கேட்டோம், நல்ல விலைக்கு விற்பனை ஆயிடுச்சு. இதுவுமே ஃபுல்லாமே மயிலம்பாடி தான். இதுவும் விற்பனை ஆயிடுச்சு. என்ன விலைங்கிறது தெரியல. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாரும் பிடிச்சி நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது உங்கள் Nellai Pasumai Farm.